வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவில் ASTRO MIND CONSULTANT channel எடுத்துக்கொள்ளும் தலைப்பு செவ்வாய் கேது இணைவு. முதல்ல செவ்வாய் கேது இணைவுன்னா என்ன அப்படிங்கிற ஒரு வரையறையை சொல்ல விரும்புகிறேன். ஒரே ராசி அல்லது ஒரே பாவகத்தில் கேது செவ்வாய் இணைந்து பன்னிரெண்டு ராசிகளில் எங்கே இருந்தாலும் இது செவ்வாய் கேது இணைவு என்று சொல்லப்படுகிறது. செவ்வாய்னா ஆற்றல், செயல், கோபம், உடல் வலிமை, துணிவு, செயல், உடனடி செயல் அனைத்திற்கும் காரகன். அதே போன்று கேதுனா துறவுத்தன்மை, மறைவா இருந்து செயல்படுறது, கர்ம பதிவுகள் நிறைய தன்னுள்ளே வைத்திருக்கும் கிரகம், மோட்ச ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், கூர்மையான சிந்தனை, அதாவது தன்னுள்ளே சென்று ஆழமாக ஞானம், ஞானத்துக்கு தேவையான விஷயங்களை சாதகங்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது எந்த மாதிரியான ஆற்றல் வெளிப்படும்? செவ்வாய்னா நேரடி தாக்குதலில் ஈடுபடுறவர், முன்பின் யோசிக்காம செயல்படுற குணம் செவ்வாய்க்கு அதிகமாக இருக்கும். கேதுன்னா மறைவா ஆழமான உங்க மனப்பக்கத்துக்கு உங்களை கொண்டு சென்று அதன் மூலம் நிறைய தாக்கங்களை மன உளவியல் சம்பந்தமாக கொடுக்கும். இந்த கேது செவ்வாயோட இணையும் போது செவ்வாயுடைய நேரடி செயல்பாடுகளிலிருந்து விலக்கி வேறு திசைக்கு இழுத்து சென்று ஜாதகரை உண்மையான ஞானத்திற்கு செயல் மூலமாக கொண்டு செல்லும் தன்மையை கொடுக்கும். இந்த இணைவு ஆன்மீக யோகங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய இணைவாக இருக்கும். இந்த இணைவு மிக தீவிரம் கொண்ட ஜாதகர்கள் யோகா, மெடிடேஷன், குண்டலினி போன்ற ஞான மார்க்கங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஹட யோகங்களை பயிற்சி செய்து முக்தி அடையக்கூடிய ஜாதகர்களாக இருப்பாங்க. மனசுலையும் செயல்லையும் ஒரு குறுகிய ஒரு பொறுமை இல்லாத தன்மை, சீக்கிரமே முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். ஆழமான கர்ம அனுபவங்களை ஜாதகர்கள் தங்களுக்குள்ளே வச்சிருப்பாங்க. சில நேரம் திடீர் முடிவுகள் எடுத்து அதனால துன்பப்படக்கூடிய ஜாதகர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அக்னிகாரகனாகிய செவ்வாயை கேது எந்த கிரகத்தையும் பாவங்களையும் நீர்த்து போகச் செய்து அதன் மூலமாக ஞானத்தை, அந்த அகங்காரத்தை அழித்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேதுவும் இணையும் பொழுது செவ்வாயுடைய கொழுந்து வெட்டெறிகிற ஆக்ரோஷத்தையும் கோபத்தையும் செயல்களையும் தனது ஞான செயல்பாடுகள் மூலமாக கேது நீர்த்து போக செய்து அந்த கோபத்தை முறைப்படுத்தி ஒரு சிறந்த யோக சாதனைகள் மூலம் ஜாதகரை சிறந்த வெற்றியாளராக சாதிக்க வைக்கக்கூடிய இணைவாக இது இருக்குன்னு சொல்லலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கேதுவோட வலிமை அதிகமாகும் பொழுது செவ்வாயின் இயல்புகளை அடக்கி தன் வழியில் ஞானத்தை கொடுத்து ஜாதகரை தான் சார்ந்த துறைகளில் புகழ் பெறச் செய்ய வைப்பவர் கேதுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் செவ்வாயின் வலிமை அதிகமாகும் பொழுது தான் ஈடுபடும் துறைகளில் அல்லது தான் பணிபுரியக்கூடிய இடங்களில் அல்லது சூழ்நிலைகளில் தன்னை மற்றவர்கள் அடக்கி வைக்கும் பொழுது ஒரு கட்டத்துல ஜாதகர் அதை மீறி தனது இயல்புகளை வெளிப்படுத்தும் பொழுது அந்த இடங்கள்ல சில பாதகமான விளைவுகளையும் ஜாதகர் தன் அவசரத்தனத்தினால் அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, மூன்று நிலைகள்ல நாம கேது செவ்வாய் இணைவை பற்றி பேசலாம். முதல் நிலையில கேது சகோதரக்காரகனாகிய செவ்வாயுடன் இணையும் பொழுது சகோதரர்கள் வழியில் ஜாதகருக்கும் அவர்களுக்கும் இடையில் எந்த விதமான முரண்பாடுகளை உருவாக்குகிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதே போன்று இரண்டாவது நிலையாக தொழில் உத்தியோக நிலைகள்ல கேது செவ்வாய் இணைவு ஜாதகருக்கு அனுகூலமான அல்லது எதிர்மறையான பலன்களை கொடுக்குமா அப்படின்னு பார்க்க போறோம். மூன்றாவது நிலையாக விபத்து, கண்டம், நோய்களுக்கு இந்த இணைவு பெற்ற ஜாதகர்கள் எவ்வளவு முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடலான்னு இருக்கேன். இந்த பதிவு உங்க ஜாதகத்துல கேது செவ்வாய் இணைவு இருந்து மேற்கூறிய விஷயங்கள்ல தன்மைகள் ஒத்து போச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கிற பட்சத்துல லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பிலும் ஆதரவிலும் என்றும் உற்சாகம் கொள்ளும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. முதல் தலைப்பாகிய சகோதரர்களுக்குள் எந்த விதமான முரண்பாடுகளை கேது செவ்வாய் இணைவு உண்டு பண்ணும். செவ்வாய்னா முரட்டுத்தனமான யோசிக்காத செயல்பாடு, கேதுன்னா திடீர் உயர்வு அல்லது திடீர் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், காலபுருஷனுக்கு லக்னாதிபதியாகவும் வராரு, அட்டமாதிபதியாகவும் செவ்வாய் வராரு. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல்லையும் இந்த செவ்வாயோட தன்மைகள் இருக்கும். ஒன்று, எதையும் நேர்பட பேசி அனைத்து செயல்களையும் சிறப்பாக செய்து தான் சார்ந்த துறைகள் உத்தியோகங்களில் தலைமைத்துவம் பண்புகளை கொண்ட சிறப்பான ஆளுமையுடைய செவ்வாயாகவும் அவர் விளங்குவார். அதே போன்று இன்னொரு நிலையான காலபுருஷனுக்கு அட்டம ஆதிபத்தியத்தையும் பெறக்கூடிய செவ்வாயானவர் ஜாதகரை மறைமுக வேலைகள், சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் செய்து அவரை ஒரு தீவிரவாதியாகவோ அல்லது வம்பு ஊழல் சமுதாயத்திற்கு புறம்பான செயல்களை செய்யக்கூடிய ஒரு நபராகவோ மாற்றி அதன் மூலம் ஜாதகரின் வாழ்க்கை தரத்தை படுபாதாளத்துக்கு தள்ளக்கூடிய, சமுதாயத்திற்கு வேண்டாத நபராக ஆக்கக்கூடிய ஒரு தன்மைகளையும் கொடுக்கும் காரக கிரகமாக செவ்வாய் வருகிறார். எல்லா லக்னங்கள்லையுமே கிரகங்கள் இரு ஆதிபத்தியங்களா சூரியன் சந்திர வீடுகளை தவிர வரும். அப்படி வர்ற பட்சத்துல அந்த கிரகங்களின் தன்மைகள் இரு ஆதிபத்தியங்களை பொறுத்து ஜாதகர்களுக்கு எந்த விதமான உணர்வுகளையும் செயல்பாடுகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறத காலபுருஷ தத்துவத்துல நாம விளங்கிக்கலாம். சற்று முன்பு நான் குறிப்பிட்ட செவ்வாயுடைய கேரக்டர்ஸ் ரெண்டுமே மேஷ லக்னத்தையோ அல்லது விருச்சிக லக்னத்தையோ பற்றி குறிப்பிடுவன அல்ல. காலபுருஷனுக்கு இரு ஆதிபத்தியங்களாக லக்ன அட்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் தான் எடுக்கக்கூடிய ஆதிபத்தியங்களை வைத்து அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் தன்மையை சுருக்கமாக விளக்கியுள்ளேன். எல்லா லக்னங்களையுமே இரு ஆதிபத்திய கிரகங்கள் பெற்ற வீடுகளின் லக்ன அன்பர்கள் உயர்வு தாழ்வு, கீழ்நிலை மேல்நிலை, நல்லது கெட்டது ஆகிய செயல்களை செய்யக்கூடிய ஜாதக அன்பர்கள் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் திடீர் மாற்றம், திடீர் வீழ்ச்சியையும் குறிக்கக்கூடிய காரக கிரகமா வர்றதுனால ஜாதகரோட சகோதரர்கள் வாழ்க்கையில திடீர் வேலை மாறுதல், தொழில் உத்தியோகம் சம்பந்தமா வெளிநாடு போய் ஜீவனம் பண்றது, சமுதாயத்துல ஏதாவது பொது வாழ்க்கையில சில செயல்கள் செய்து அதன் மூலம் தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இது எல்லாமே வரும். இது ஜாதகர்களை நேரடியா பாதிக்கும். ஏன்னா அவங்களோட பிரச்சனையில நீங்க தலையிட்டு அவங்கள சரி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். செவ்வாய் ஈகோ சம்பந்தமான பிரச்சனைகளை நிறைய உண்டு பண்ணுவார். அதனால கருத்து வேறுபாடுகள் நிறைய வரலாம். குடும்பத்துக்கு சகோதரர் செய்ய மாட்டாரா அப்படின்னு ஜாதகர் எதிர்பார்க்கறதும், ஜாதகரோட சகோதரர் ஜாதகரை பற்றி அவதூறாக குடும்பத்துல பேசுறதும் இது எல்லாமே நடக்கும். சின்ன விஷயம் கூட ஈகோவால மிகப்பெரிய பிரச்சனைகளா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பழைய பிரச்சனைகள் எடுத்து இப்போ நிகழ்காலத்துல பொருத்தி அதை வைத்து குடும்பத்துல பிரச்சனை உண்டு பண்ண உண்டு பண்ணக்கூடிய நபரா ஜாதகருடைய சகோதரர்கள் இருப்பாங்க. அதனாலேயே ஜாதக சகோதரர்களிடமிருந்து விலகி சகோதர உறவுகளுக்குள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப சூழ்நிலை இந்த இணைவு உண்டு பண்ணும். செவ்வாய் தசை கேது புக்திகள்லையோ அல்லது கேது தசை செவ்வாய் புக்திகள்லையோ உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மை உங்கள் பொறுமையின் எல்லையை சோதிக்கும். சுபர்கள் பார்வையில இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கேது இணைவு சகோதரர்கள் தங்களுக்குள்ள வெளியில சண்டை போட்டுக்கிட்டா கூட உள்ளுக்குள்ள சகோதரர்களுக்கிடையே ஒரு நல்ல பாண்டிங்கை, ஆழமான பிணைப்பை கொடுக்கக்கூடிய இணைவாகவும் இந்த இணைவு இருக்கும். முந்தைய நாட்கள்ல சகோதரர்கள் தங்களுக்குள் உதவி செய்ததை, உதவி பெற்றதை அவங்க நினைவுபடுத்தி அதனால இந்த பந்தத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய உணர்வுகளை இந்த செவ்வாய் கேது இணைவு கொடுக்கும். இரு சகோதரர்களுடைய இரு சொந்த பந்தங்களுக்கு இடையில் இவங்க வெளியில பிரிந்து இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாலும் ரகசியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து அந்யோன்யமாக தங்களோட உறவை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும். தேவையான போது அண்ணனுக்கு இல்லை தம்பிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து உதவி செய்யக்கூடிய தன்மையை இந்த கேது செவ்வாய் இணைவு கொடுக்கும். இதில் கேது எப்பவும் ஒரு அமைதியான ஒரு பொறுமையை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால ஜாதகர்கள் சகோதரர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் சண்டைகள் வரும் பொழுது அமைதியாக பொறுமையாக அந்த காலங்களை கடந்து அதற்கு பிறகு நல்ல யோக தசைகளில் இருவரும் இணையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மூன்று பதினொன்று ஆகிய பாவங்களில் இந்த கூட்டணி இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் சகோதர உறவுகளில். மேலும் ஏழு ஒன்று லக்னம் அல்லது கலத்திரஸ்தானத்தில் இந்த பாவங்கள் இருக்கும்போது உங்கள் மன வாழ்க்கையிலேயோ அல்லது உங்களுடைய குறிக்கோளை எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு தடைகள் இடைஞ்சல்களை கொடுத்து அதன் மூலம் ஒரு மேலான ஞானத்தை ஜாதகர்களுக்கு வழங்குவதில் கேது வல்லவராய் இருப்பார். நான்காம் பாவம் பத்தாம் பாவங்கள்ல இந்த இணைவு இருக்கும்போது, நான்காம் பாவங்கிறது சுகஸ்தானம், வீடு வாகன அசையும் அசையா சொத்துக்களை பற்றிய விவாதங்கள்ல அந்த பாக பிரிவினைகள்ல சகோதரர்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போன்று நான்காம் பாவத்துல இந்த இணைவு இருந்து செவ்வாய் பத்தாம் பாவத்தை பார்க்கும்போது தொழில் விஷயங்கள்ல சகோதரர்களோட கூட்டு சேர்ந்தாலோ அல்லது வீட்டில் யார் மேலான ஆதிக்கம் பெற்றவர் அதிகாரம் பெற்றவர் என்பதை நிலைநிறுத்துவதில் உள்ள போட்டி காரணமான பிரச்சனைகள்ல சகோதரர்களுக்குள்ள முரண்பாடுகள் வரும். நண்பர்களே, இனி கேது செவ்வாய் இணைவு தொழில் விஷயங்கள்ல எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம். செவ்வாய்னா செயல்திறன், அதிரடி, ஆதிக்கம், ஆணையை பிறப்பிக்கக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு போராட்ட மனநிலை, இது எல்லாத்தையுமே கொண்டிருக்கிற ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதே போன்று கேதுன்னா ஒரு பற்றில்லாமல் விலகக்கூடிய தன்மை, இல்லைன்னா ஆழ்ந்த புரிதலோடு தனக்குள்ளே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஞானம், ஒரு ஹிடன் டேலண்ட்ஸ், அதாவது ஒரு மறைமுகமான திறமைகளை தன்னுள்ளே கொண்டிருக்கக்கூடிய நபர் ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தோட மைய கருத்தை உற்று நோக்கி அந்த ப்ராஜெக்ட் அல்லது அந்த தொழிலில் மிக எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு சென்று சிறப்பாக செய்யக்கூடிய ஞானத்தை கொடுப்பவர் கேது. இப்போ இந்த இணை உள்ளவங்க எந்த மாதிரியான அவுட்புட் கொடுப்பாங்க? தங்க வேலைக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தீவிரத்தன்மையை செலுத்தக்கூடிய நபர்களாக ஜாதகர்கள் இருப்பாங்க. எவ்வளோ கடினமான ரிஸ்க் உள்ள ஜாப்ஸ் அல்லது ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. ஒரு இராணுவத்தில் எதிரியை தாக்கக்கூடிய ஒரு சிப்பாய்க்கு என்ன மனநிலை இருக்குமோ அதே மனநிலை தான் எடுத்துக்கொண்ட தொழிலிலோ அல்லது உத்தியோகத்திலோ அந்த துறையில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றி பெறதுக்கு முழு மூச்சா ஈடுபடக்கூடிய மனநிலையில ஜாதகர் இருப்பாருன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தொழிலையுமே அவங்க ஒரு போர்க்களத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு இராணுவ வீரனை போன்ற ஒரு துடிப்போடையும் செயல் திறனோடையும் செய்வாங்கன்னே சொல்லலாம். இவங்க ஏன் தொழில்துறையில இல்லை ஆராய்ச்சி துறையில மிக சாதனைகளை படைக்கக்கூடிய ஜீனியஸா இருப்பாங்கன்னா, கேது ஒரே விஷயத்துல அந்த துறையில விஷயத்துல என்ன ஆழம் இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு துணியக்கூடிய ஒரு சாயா கிரகம். அதே போன்று அபாயங்களையும் அதுல வர்றக்கூடிய ஆபத்துகளையும் அந்த ஆபத்துகள் வந்தா அதை சமாளிக்கக்கூடிய நுண்ணறிவையும் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் கேதுன்னு சொல்லலாம். இதனாலேயே தொழில்துறையில தாங்கள் தடைகளை தகர்த்து வெற்றி கொடி நாட்டுகிற ஜாதகர்களை இந்த இணைவு கொடுக்கும். செவ்வாய் கேது இரு கிரகங்களுமே துடிப்பாகவும் அமைதியாகவும் ரகசியமாகவும் செயல்களை செய்யக்கூடிய விஷயங்களை ஜாதகர்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரக இணைவாக இருக்கும். இதனாலேயே நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் உருவாகிறது. ட்ரேடிங்கில் கூட சொல்லலாம். அதே மாதிரி ஐடியில் செக்யூரிட்டி, இன்வெஸ்டிகேஷன்ஸ் போன்ற துறைகளில் இந்த மாதிரியான இணைவு சிறப்பாக செயல்படும். செவ்வாய்னா காவல்துறை, உளவுத்துறை அந்த மாதிரியான விஷயங்கள்ல சிறப்பாக ஜாதகரை இயக்கக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கேது இந்த செவ்வாய் கூட இணையும் பொழுது ரகசியமான யாருக்கும் தெரியாமல் விஷயங்களை நகர்த்தக்கூடிய சைபர் செக்யூரிட்டி, தடயவியல் துறைகளில் நிபுணர்களாக இருக்கிறது. போலீஸ்லேயே இன்டெலிஜென்ஸில், மெடிக்கலில், சர்ஜரியில், ரிசர்ச் ஓரியன்ட் ஜாப்ஸ் இதில் எல்லாமே ஜாதகர்கள் நிபுணர்களாக தங்களுடைய திறமைகளின் எல்லையை தொடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இணைவில் நிறைய சாதக பாதகமாக விஷயங்கள் இருந்தால் கூட ஒரு சில நிகழ்வுகளை சொல்லலாம். இந்த செவ்வாய்னா திடீர் மாற்றத்திற்கு காரணமான ஒரு கிரகம். கேதுவும் திடீர்னு விலகக்கூடிய பற்றில்லாத தன்மையை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால இந்த இணைவு ஜாதகர் ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு விஆர்எஸ்ல போகிறது, தற்போது பார்த்து கொண்டிருக்கிற வேலையில திருப்தி இல்லாம வேறு வேலைக்கு ட்ரை பண்றது, திடீர்னு பதவி உயர்வு கூட கிடைக்கும் ஜாதகர்களுக்கு இவங்களோட திறமையின் அடிப்படையில. அதே போன்று தொழிலையும் நிறைய மாற்றங்கள் வரும். இதெல்லாம் ஏன் நடக்குது? செவ்வாய்னா ஒரு முரண்பாடான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் ஆதிபத்தியமாகவும் வருது.
அதே போன்று கேது வந்து டிட்டாச் ஆகிற ஒரு கிரகம். இதனாலேயே மேலதிகாரிகளோடு அல்லது மேனேஜர்ஸோடு ஒரு முரண்பாடான ஈகோ கிளாஷஸ் எல்லாமே வரும். சீக்கிரம் கோபம் வரும். இவங்க யூஸ் பண்ணக்கூடிய நேர்மையான ஒளிவு மறைவில்லாத வார்த்தைகள் மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு கம்யூனிட்டி இல்லைன்னா ஒரு குரூப்ல சேராம தனியா வேலை செய்ய விரும்புவது இந்த இணைவோட ஸ்பெஷாலிட்டி. ஆரம்ப காலத்துல இந்த இணைவு நிறைய தடைகளையும் முன்னேற்றம் இல்லாத தன்மையும் கொடுத்தாலும் பின்னாடி சரியான துறையை தானாகவே இந்த இணைவின் மூலமாக ஜாதகர் கற்றுக்கொண்டு தங்கள் முதி முயற்சியை அதிகப்படுத்தி அதன் மூலம் கரியர்ல ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்து மற்றவர்கள் போற்றக்கூடிய தன்மையை அடைவார்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லைஃப்பில் சகோதரர்களுக்குள்ள அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில் உத்தியோக அமைப்புகளில் இந்த கேது செவ்வாய் இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருந்து நீங்கள் எந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் பெற்றீங்க அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணலாம். இன்னும் வித்தியாசமான வெவ்வேறு தலைப்புகளுடன் உங்களை வந்து சந்திப்பேன் என்று கூறி பதிவை இத்துடன் நிறைவு செய்யும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி, வாழ்க வளமுடன்.